பாட தெரிஞ்சவன் தான் கச்சேரிக்கு வரலாம், ஆட தெரிஞ்சவன் தான் மேடைக்கு வரலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தான் பார்லிமெண்ட்டுக்கு போகலாம். ஒண்ணு அந்த பார்லிமெண்ட்ல இங்கிலீஷ் தெரியணும், இல்லைன்னா ஹிந்தி தெரியணும். இது ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, இவன் போய் உட்காந்துட்டு அவன் ரெண்டுலையும் பேசும்போது அப்படி மேல பார்த்து
Taste Daily. Taste the Daily.
Fighting யாருக்குன்னா நமக்கு மோடிக்கும், இதுங்களுக்கு கூட அல்ல, இது இதுங்க. மோடி தான் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ச்சி எரிக்கிடுவேன். மோடியாரு எங்களை அழிக்கணும்னு பிறந்தவெல்லாம் க்ளோஸ் ஆயிட்டான். இங்க இருக்கிற கட்சிகளுக்கு கொள்கை கிள்கை ஒன்றும் கிடையாது. துண்டி போட்டுருவாங்க. ஐயோ பயமுறுத்துறீங்களா? தேர்தல் நதிக்கிறவன் தூக்கு மேடை என்றால் கூட துணியோடு நிற்க. இந்த தேர்தல் எங்க தேர்தல் அல்ல. இந்த பார்லிமெண்ட் போறதுக்கு சில குவாலிபிகேஷன் வேணும். பாட தெரிஞ்சவன் தான் கச்சேரிக்கு வரலாம், ஆட தெரிஞ்சவன் தான் மேடைக்கு வரலாம், குத்துச்சண்டை தெரிஞ்சவன் தான் மல்யுத்தத்துக்கு போகலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தான் பார்லிமெண்ட்டுக்கு போகலாம். ஏன்னா ஒண்ணு அந்த பார்லிமெண்ட்ல இங்கிலீஷ் தெரியணும், இல்லைன்னா ஹிந்தி தெரியணும். ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, இவன் போய் உக்காந்துட்டு அவன் ரெண்டுலையும் பேசும்போது அப்படி மேலே பார்த்து எப்படி கட்டிருக்கான் பில்டிங், என்னடா சமாச்சாரம் என்னடா அப்படின்னு இதை பேசிக்கிட்டு இருப்பான். ஆகையினால ஒரு அற்புதமாக பேசி செந்தில் நிறுத்தி அற்புதமாக பேசக்கூடிய மணியை அனுப்புங்கள், அதுதான் நம்முடைய குரலை உயர்த்தி கேட்கும் என்பதற்காக நான் அவருக்கு நான் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறேன். எதுவும் இல்லைன்ற வச்சுக்கோ, பேச தெரியல வச்சுக்கோ, எங்க சபைக்கு அனுப்புங்க, எங்க சட்டசபைக்கு. இது ஒரு மாதிரியான சபை, நீங்க என்ன வேணா பேசிக்கலாம், அப்புறம் போயா போயா அடிக்கலாம், வாயா வாயா அடிக்கலாம், சபாநாயகர் எல்லாம் குறிப்பிலிருந்து எடுக்கிறேன், முடிஞ்சு போய் சமாச்சாரம். ஆகையினால் பாராளுமன்றத்துக்கு இவர்தான் தகுதி என்று இப்பொழுது நம்ம நம்முடைய தலைவர் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். இப்போ இதுல ஒரு பெரிய பிரச்சனை, இவங்க போட்டி போறதை பத்தி நான் கவலைப்படல. இவங்க வெள்ளிக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், வியாழக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், செவ்வாய்க்கிழமையில தனியா நிற்கிறான், புதன்கிழமை கூட்டு சேர்றான், எப்படா பொரியல் பண்றான், எப்படா கூட்டு சேர்றான், ஒரு இளவு இல்லை. சரி விடுங்க, இதுங்களை பத்தி நம்ம கவலையே இல்லை.
ஆனால் கவலைப்பட வேண்டியது டெல்லியை பற்றி. இப்ப நமக்கு நேரடியா ஃபைட்டிங் யாருக்குன்னா நமக்கு மோடிக்கும். இதுங்களுக்கு கூட அல்ல, இது இதுங்க ஃபைட் அங்கதான். இப்ப யார் என்ன சொல்ற, எங்களை இந்த இருக்கிற கட்சியெல்லாம் ஒண்ணும் சொல்றது இல்லை. ஆனா மோடி தான் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ச்சி எறிஞ்சிடுவேன், நசுக்கிடுவேன், கொண்டுடுவேன். ஜாக்கிரதை. சவாஷ். மோடியாரு ஒரு பிரதமர், இந்தியாவின் பிரதமர், இந்த நாட்டை ஆள வேண்டியவர், ஒரு கட்சியை பார்த்து துடை ஒரு நாள் தான் தவறி பேசினார்னு பார்த்தேன். இன்னைக்கு தினமணியை பார்க்கிறேன், காங்கிரஸை தொடர்ச்சி எறியுங்கள். என்ன வீட்டில் இருக்கிற குப்பையா காங்கிரசும் திமுகவும்? மோடி அவர்களே, எங்களை அழிக்கணும் பிறந்தவெல்லாம் க்ளோஸ் ஆயிட்டான். சொன்னார், ஒரு காலை ஊன்றிக் கொண்டு மறுகாலால் எட்டி உதைத்தால் திமுக என்று. அப்படி ஒரு காலை தூக்குறார், அவரை கீழே விழுந்துட்டார். ஒண்ணு, இவங்க வாரிசு அரசியல் நடத்துறாங்க, அதை நான் ஒழிப்பேன். உடனே அமித்ஷா வாரிசு அரசியல் ஒழிப்போம், குட்டி குட்டி ஆளுங்க வாரிசு அரசியல் ஒழிப்போம், வாரிசு அரசியல் ஒழிப்போம். வாரிசுன்னா என்ன? ஆம்பளையாக்காரன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அதுல ஆண்மை உள்ளவன் பிள்ளை பெற்றுக்கிறான், இல்லாதவனை பற்றி நான் என்ன பெற்றுக்கிறான். சின்ன பசங்க மாதிரி எனக்கு வடிவேல் தெரியும், மோடி தெரியும், நான் சொல் பேசுறது இதெல்லாம் பிரச்சனை. எந்த ஊருக்கு போனாலும் அவன் தெரியும் இவன் தெரியும் பேசுறது. பிளான் என்ன, என்ன செய்திருக்கீங்க நீங்க? அதுக்கெல்லாம் சொல்லணும். அதான் தளபதி உதயநிதி காட்டுறாரு ஒரு செங்கலை தூக்கி, செங்கலை தூக்கி காட்டினா நீ வைக்க செங்கல் பிடிங்கன்னு வந்துட்டார் அவரு. ரெண்டு பேரும் செங்கலை போடுக்கிறாங்க, இவர் ஒண்ணு அவர் ஒண்ணு. பிடிங்க வந்தாரு. அது மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்க? இங்க இருக்கிற கட்சிகளுக்கு கொள்கை கிள்கை ஒன்றும் கிடையாது. துண்டி போட்டுருவாங்க. ஐயோ முடிய முடிய முடியும் விட்டு விட்டுருப்பா, வராது விட்டு வராது விட்டு இப்படி ஐயா பேரம் பண்ற? எனக்கெல்லாம் வெறுத்து போச்சு இந்த அரசியல். அறுபது காலத்துக்கு மேலாக அறுபத்தி ரெண்டுல மேடை ஏறினவன் இன்னை வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னி வரைக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கேன், இன்னி வரைக்கும் ஜெயிச்சிருக்கேன். பன்னெண்டு தரம் நின்று பன்னெண்டு தரம் ஒரே தொகுதியில ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். பதிமூணாவது தரம் நிற்க போறேன், ஜெயிக்க போறேன். அது தொகுதிக்கு தொண்டு செய்யறவன ஜனங்க விரும்புவாங்க, எந்த கட்சியும் பார்க்க மாட்டாங்க. முதல்ல தொகுதிக்கு ஓட்டு போட்டவனுக்கு உண்மையான ஊழியனா தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நடந்துக்கணும். ஆனா ஒண்ணு சொல்ற, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தொண்டர்கள். இவனை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. எங்களை வந்து கொட்டிட நினைக்காதீங்க. நான் ஒண்ணு சொல்றேங்க, இந்த கட்சிக்கு நாம் வருகிற பொழுது வாயில வாக்கரிசை போட்டுக்கிட்டு தான் இந்த கட்சிக்கு திமுக காரன் வந்திருக்கான். பயமுறுத்துறீங்களா? தேர்தல் நதிகள் வேண்டாம். தூக்கு மேடை என்றால் கூட துணியோடு நிற்க வேண்டும். எங்க கலைஞர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார், வாளும் வேலும் உண்டாகிய ரத்தக்கடலில் பயங்கர மூச்சு விட்டு செல்லும் வீரர்களை மண்டை ஓடுகளையும் உடைந்த எலும்பு துண்டுகளையும் அருந்த நரம்பு துண்டுகளையும் கண்டு புகாரி வாடாமல் முன்னேறி முன்னேறி என்று முறுமுறுத்து எஞ்சிய வீரர்களை நெஞ்சுரக்கம் கொள்ள செய்து எந்த பக்கத்திலிருந்து இட்டி வாயுமோ எந்த பக்கத்திலிருந்து தடை வாயுமோ என்று சாவு முகத்தில் வினாடிகளை கணக்கு பார்க்கிறவன் வீரனுக்கு அழகில்லை. மரணம் மாவீரனுக்கு தரப்படுகிற மலர்ச்செண்டு அது மங்கையின் இதழை விட சுவையானது என்று எங்களுக்கு பாலபாடம் நடத்தியவர் என் தலைவர் கலைஞர்.
Taste Daily. Taste the Daily.